முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை எடுத்துரைத்து அரவக்குறிச்சி, தஞ்சை, திருப்பரங்குன்றம், புதுச்சேரியின் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிகளில் அ இ அ தி மு க சார்பில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மொஞ்சனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வைரமடை, ரெட்டி வலசு, மீனாட்சி வலசு, குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும், அரவக்குறிச்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இந்திரா நகர், ராமநாதபுரம், ஆண்டிப்பட்டி கோட்டை, அண்ணா நகர், ஆலமரத்துப்பட்டி, பெரிய மஞ்சுவழி உள்ளிட்ட பகுதிகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை எடுத்துக் கூறி அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் எம் ரங்கசாமிக்கு ஆதரவாக பள்ளி அக்ரஹாரம் முதல் கரந்தை பகுதி வரை முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேர்தல் பொறுப்பாளர்கள் திரு ஆர் வைத்தியலிங்கம் எம்பி, அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு ஆர் காமராஜ், திரு சி விஜயபாஸ்கர், திரு ஓ எஸ் மணியன், திரு உடுமலை ராதாகிருஷ்ணன், திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, திரு இரா துரைக்கண்ணு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக வேட்பாளர் திரு எம் ரங்கசாமியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி அ இ அ தி மு க வேட்பாளர் திரு ஏ கே போஸை ஆதரித்து சரவண பொய்கை அருகே கிரிவல பாதை பகுதியில் தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இதில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், திரு செல்லூர் கே ராஜு, திரு ஆர் பி உதயகுமார், திரு கே டி ராஜேந்திர பாலாஜி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கழக வேட்பாளருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக மதுரை மாவட்ட தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். இதேபோன்று புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் ஓம் சக்தி சேகரை ஆதரித்து நவீனா கார்டன், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பொறுப்பாளரும் புதுச்சேரி மாநில கழக செயலாளருமான திரு புருஷோத்தமன் மற்றும் கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.